Welcome to flavourful time. இன்றைக்கி Flavourful டைமில் நெல்லிக்காயில் இனிப்பு போட்டு தாங்க பண்ண போகிறோம். இது ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. நெல்லிக்காய் வந்து சீசனில் கிடைக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கனாக்கா நிறைய நாளைக்கு இருக்குங்க. நிறைய பேர் நீங்கள் ஊறுகாய் செஞ்சு வச்சுப்பீங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டனாக்கா நீங்கள் குழந்தைங்க ஸ்வீட்டாக இருக்கிறதுனால சாப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் வீட்டில் இருந்த நெல்லிக்காய் தாங்க நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து இந்த மாதிரி இட்லி குண்டானில் ஒரு துணி போட்டு இப்படி ஆவியில் வேக வச்சுருக்கேங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே வெந்துடும். பாருங்கள் கலர் எப்படி மாறி இருக்குன்னு. ரொம்ப ஓவர் குக்காக வேக வைக்க வேண்டாம். லைட்டாக உங்களுக்கு அந்த மாதிரி விரிசல் விட்டு வரும் பாருங்கள். அந்த டைமில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள் அதில் நல்லா கிராக் விட்டு எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி உங்களுக்கு பிக்கிறதுக்கு ஈஸியாக வருங்க. இப்படி நம்ம எல்லாத்தையும் எடுத்துட்டு கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே நான் பிச்சு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். கொட்டையெல்லாம் தனியாக எடுத்துட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி பிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இதை ஜீனி போட்டு நம்ம வைக்க போகிறோம். நம்ம நாட்டு சக்கரை போட்டு கூட வைக்கலாங்க. நான் இன்றைக்கி ஜீனி போட்டு தான் வைக்க போகிறேன். இப்போது இதை நம்ம அளந்துக்கலாங்க. ஒரு கப் எடுத்து இதை அளந்து போட்டுக்கிறேன். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 4 கப்புக்கு இருந்ததுங்க. நீங்கள் இந்த மாதிரி அளந்து எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஜீனி வந்து இதில் போடுறதுக்கு கரெக்டாக உங்களுக்கு அளவாக இருக்கும். இல்லைனாக்கா கம்மியாகிடும், இல்லைனா ஜாஸ்தியாகிடுங்க. ஒரு 4 கப்புக்கு நான் இதில் ஒரு 3/4 கப்பு கிட்ட ஜீனியை ஃபஸ்ட்டு போட்டுக்கிட்டு நல்லா இதை குலுக்கி வச்சுக்கலாங்க. இது நல்லா தண்ணியாக கரைஞ்சிரும். எல்லா பக்கம் படுற மாதிரி இப்படி குலுக்கி வச்சுட்டு திரும்ப ஒரு 1/4 கப்பு ஜீனி மேலாப்பில் போட்டு விட்டேன். மொத்தத்தில் எனக்கு இது ஒரு கப்பு, 4 கப்பு நெல்லிக்காய்க்கு 1 கப்பு ஜீனி தேவைப்பட்டதுங்க. இதை அப்படியே நம்ம மூடி போட்டு ஓவர் நைட்டு ஃபுல்லாக வச்சிடலாம். மறுநாள் எடுத்து நான் காய வச்சுருக்கேன் பாருங்கள். இன்னொரு தட்டில் தனியாகவும் நான் இந்த மாதிரியே செஞ்சு எடுத்து வச்சுருக்கோங்க. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா ஹெல்த்தியானதுங்க. வீட்டில் கிடைக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோனாக்கா ரொம்ப நாளைக்கு இருக்குங்க. நான் செஞ்சது எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 3 டேஸ் காஞ்ச பிறகு இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. Thank you.